வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன? திமுக மொத்தம் 21 பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுறாங்க. இந்த 21 பாராளுமன்ற தொகுதியுடைய திமுக வேட்பாளர்கள் பட்டியல் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ இது ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமிய மக்களுடைய பாதுகாவலன் நாங்கள் தான், சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலன் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு திமுக சொல்லுவாங்க. ஆனால் திமுக இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் பட்டியலில் ஒரு இஸ்லாமியர் கூட வந்து இல்லையே, ஏன்? அப்போ சும்மா பேச்சுக்கு நாங்கள் வந்து இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலன் அப்படின்னு வந்து சொல்லி அவங்களுடைய வாக்குகளை மட்டும் வாங்குறீங்க, ஆனால் அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குற எந்த ஒரு முடிவுலையும் இல்லை. ஏன் வந்து ஒரு வேட்பாளர் கூட இஸ்லாமியர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதிமுகவும் கேள்வி எழுப்புறாங்க, பாஜகவும் கேள்வி எழுப்புறாங்க. திமுக அதிமுக பார்த்து இப்போ என்ன கேள்வி முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு 16 வேட்பாளர்கள் பட்டியலை வந்து அதிமுகவும் ரிலீஸ் பண்ணியிருக்கு. இந்த 16 பேர்ல ஒருத்தர் கூட வந்து சிறுபான்மை மக்கள் வந்து இல்லை, ஒரு இஸ்லாமியர் கூட அதிமுகவுடைய வேட்பாளர் பட்டியலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் ஒரு கவுண்டர் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, இந்த டாபிக் இப்போ டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, திமுகவுடைய கூட்டணியில கொங்கு மக்கள் தேசிய கட்சி இருக்கு பார்த்தீங்களா, நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில போட்டிடுறாங்க, உதயசூரியன் சின்னத்துல வந்து போட்டிடுறாங்க. கொங்கு மக்கள் தேசிய கட்சி சார்பாக அந்த கட்சியுடைய இளைஞரணியுடைய செயலாளர் சூரியமூர்த்தி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து போட்டிடுறாரு. இப்போ அவருக்கு ஒரு புதிய சிக்கல் என்ன தெரியுமா? அவர் ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி, ஒரு 5 வருஷம் இல்லை 6-7 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பேசின சில வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் இப்போ வைரலாக ஷேர் ஆகுது. அந்த பழைய வீடியோக்களில் அவர் இந்த ஆணவ படுகொலை இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு ஆதரவான கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் சமூக வலைதளத்தில் திமுக சமூக நீதி பேசக்கூடிய கட்சி, அப்படிப்பட்ட திமுக வந்து எப்படி வந்து ஆணவ படுகொலைக்கு ஆதரவாக பேசின அந்த சூரியமூர்த்தி அப்படிங்கிற நபருக்கு வந்து ஏன் வந்து சீட்டு வந்து கொடுத்தாங்க, ஏன் வந்து இப்போ அவங்கள வந்து வாபஸ் வாங்குங்க அந்த வேட்பாளரை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய சில பேஜஸ் இருக்குது பார்த்தீங்களா, ட்விட்டரில் நிறைய பேஜஸ் இருக்குது, இந்த நீலம் பண்பாட்டு மையம்லாம் இருக்காங்களே அவங்களாம் இப்போ எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த டாப்பிக்கும் பேசு பொருளாக மாறி இருக்கு. சூரியமூர்த்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த வீடியோக்களில் வந்து உண்மைத்தன்மை வந்து இல்லை, அந்த வீடியோ குறித்து அப்போவே என் மேலே வந்து கேஸ் வந்து போடப்பட்டுச்சு, நான் நீதிமன்றத்தில் இல்லை குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெளியே வந்திருக்கேன், அதனால அதெல்லாம் பொய்யானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூரியமூர்த்தி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி விளக்கம் வந்து கொடுத்துருக்காரு. இந்த டாப்பிக்கும் டாக் ஆஃப் the down. இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, தமிழக பாஜகவில் இன்னைக்கு முன்னாள் தெலுங்கானாவுடைய கவர்னர், புதுச்சேரியுடைய துணைநிலை ஆளுநர், முன்னாள் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இன்னைக்கு பிஜேபியில் சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற புகைப்படத்தை அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கோயம்புத்தூர் ரோட் ஷோவில் வந்து பிரைம் மினிஸ்டர் கலந்துக்கிட்டார்ல, அந்த ரோட் ஷோ முடிந்து கோவையில் தான் தங்கினாரு. அப்போ பாஜகவுடைய முக்கியமான சில நிர்வாகிகள்கிட்ட பிரைம் மினிஸ்டர் வந்து ஆலோசனை நடத்திருக்காரு. அந்த ஆலோசனை நடப்பதற்கு முன்பாக அண்ணாமலை மற்றும் எல் முருகன் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டுட்டாங்க. ஏன்னா மறுநாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா தைலாபுரத்தில் பாமகவோடு கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை வந்து முடிக்கணும், சைன் போடணும் அப்படிங்கிறதுக்காக பிரைம் மினிஸ்டர்கிட்ட கேட்டு அண்ணாமலை அவர்கள் கிளம்பிட்டாரு. அண்ணாமலை அவர்கள் இல்லாமல் மோடி அவர்கள் ஆலோசனை வந்து நடத்துறாரு. அந்த ஆலோசனையில் திட்டவட்டமாக பிரைம் மினிஸ்டர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, தமிழக பாஜக இருக்கக்கூடிய சில கோஷ்டி மோதல்கள் குறித்தும் நான் வந்து கேள்விப்படுறேன். தமிழகத்தில் இப்போதான் பாஜக ரொம்ப வேகமாக வந்து வளர்ந்து வருது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிரான அலை தமிழகத்தில் இருக்கும் 2019 காலகட்டத்தில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிரான அலையை வந்து நம்ம வந்து பார்க்க முடியலை. இன்னும் சொல்லணும்னா பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. இதுக்கு மிக முக்கியமான காரணம் அண்ணாமலையுடைய செயல்பாடு. அதனால அண்ணாமலைக்கு எதிராக இந்த கோஷ்டி மோதல் வந்து உருவாக்குறது, அண்ணாமலைக்கு எதிராக சில செயல்பாடுகளை வந்து நடத்தி அண்ணாமலையுடைய வேகத்தை வந்து தடுக்கலாம் அப்படின்னு பார்க்கறது, இதெல்லாம் நிப்பாட்டிக்கோங்க. அது மட்டும் இல்லை, அண்ணாமலைக்கு எதிராக நிறைய பேர் செயல்பட்டுக்கிறீங்க அப்படிங்கிறத நான் நல்லா அறிகிறேன், எனக்கு நல்லா தெரியுது, அதை நான் பல நிலைகளில் நான் உறுதிப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு வந்து பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காராம். அதனால அண்ணாமலையுடைய இன்னும் நம்ம டார்கெட் என்ன, தமிழகத்தில் பாஜக ஆட்சி வந்து அமையணும். அதை வந்து நம்ம அடையணும் அப்படின்னா அண்ணாமலைக்கு ஃப்ரீ ஹேண்ட் வந்து கொடுக்கணும். அண்ணாமலையுடைய செயல்பாடுகளை தடுக்கிற மாதிரி, அவருக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி நிர்வாகிகள் யாரும் வந்து நடந்துக்க கூடாது. அப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கிறத தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாது, கண்டிப்பாக உங்கள் மேலே வந்து ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகிகள்கிட்ட பேசியிருக்காரு. நான் முன்னாடியே சொன்னேன்ல, அண்ணாமலை மீது பாஜக மேலிடம், குறிப்பாக மோடி எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காரு அப்படிங்கிறது இதுல இருந்தே ப்ரூவ் ஆயிருச்சு. மோடி அவர்கள் முழுக்க முழுக்க அண்ணாமலை தான் நம்புறாரு. தமிழக பாஜகவில் தமிழகத்தில் பாஜகவுடைய ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையே அண்ணாமலை வாயிலாக மோடிக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம பார்க்குறோம். அடுத்தது கோவை பாராளுமன்ற தொகுதியில முன்னாடி 2019 கூட்டணி கட்சியான காங்கிரஸுக்கு வந்து அந்த கோவை தொகுதியை வந்து ஒதுக்கியிருந்தாங்க. ஆனால் இந்த வாட்டி கோவை வந்து திமுக வந்து போட்டியிட போகுது. அப்போ திமுகவில் யார் போட்டியிட போறது அப்படிங்கிற பல கேள்விகள் இருந்துச்சு. மக்கள் நீதி மய்யம் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் சேர்ந்த மகேந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா, ஒருவேளை அவர் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு திமுகவினர் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு பெரிய ட்விஸ்ட் நடந்திருக்கு. மகேந்திரன் வந்து போட்டியிடலை. கோவை பாராளுமன்ற தொகுதியில கணபதி ராஜகுமார் அப்படிங்கிற நபர் போட்டியிட போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். ஆல்ரெடி கோவை பாராளுமன்ற தொகுதியில அண்ணாமலை போட்டியிடுவதற்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சமூக வலைதளத்துல நிறைய பேர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. இந்த சூழல்ல கோவையில கணபதி ராஜகுமார் அப்படிங்கிற நபரை வந்து இப்ப களமிறக்கியிருக்காங்க திமுக அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.